வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். திடீர்னு என்னோட நண்பர் ஒருத்தர் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணார். பண்ணிவிட்டு, இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது, ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னாரு. நான் என்ன சொல்கிறது, நான் நிறைய வேலைகளில் இருந்தேன். இருந்தாலும் வந்து இது எல்லாருக்கும் சகஜம், இது எல்லாருக்கும் வரும். மனுஷங்களாக இருந்த எல்லாருக்கும் ஒரு டஃபஸ்ட்டு டைம்னு ஒன்று வரும். மேபி அது இன்றைக்கா இருக்கலாம், நாளைக்கா இருக்கலாம், நாளான்னைக்கா இருக்கலாம், அடுத்த வாரம், அடுத்த மாதமாக இருக்கலாம். முதல் விஷயம், ஏன் சேலஞ்ச் வருது, ஏன் சவால் வருது அப்படின்னா, நாம் அதற்கான திட்டமிடுதல் இல்லாமல் இருக்கும். சரி, நம்மகிட்ட ஒரு பிளானிங் இல்லை, தயார்படுத்துதல் இல்லை. இது வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு தெரியல, அது வராதுன்னு நினைக்கிறோம். இப்போ ஒரு ஹில்ல போகும்போது என்ன பண்ணுவோம், நம்ம பாட்டு சர்ருன்னு போகிறோம், முன்னாடி இருக்கவன் வரமாட்டான்னு நினச்சி போகிறோம். நைட்டு ஓட்டும் போது நம்ம இஷ்டத்துக்கு ஓட்டுறோம். ஏன்னா முன்னாடி யாரும் வரமாட்டாங்க, சைட்லேருந்து யாரும் வரமாட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். இது ரொம்ப தப்பு. வருவாங்கன்னு நினச்சா ஒழுங்காக ஓட்டும். அது மாதிரி தான் ஹில்ஸில் நம்ம மட்டும் தான் போகணும், ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன? யார் வேணால் எப்போ வேணால் வருவான். அப்போ அப்படி போகும்போது அட்லீஸ்ட் ஹார்ன் அடிச்சிட்டாவது போகணும். அது மாதிரி தான் தயார்படுத்துதல் முக்கியம். இது எதிர்பாராத நிகழ்வுகள்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸில் ஒரு சர்வேல என்ன சொல்கிறாங்கன்னா, செவன்டி டூ பர்சன்டேஜ் வந்து நடக்கிறது தான் நடக்குமா, இருபத்தி எட்டு சதவீதம் தான் எதிர்பாராத நடக்குமா. அதையுமே பிளான் பண்ணணும், எதிர்பாராததை எதிர்பார்க்கணும், அதுதான் சக்ஸஸ். ரெண்டாவது விஷயம், நம்ம எப்பயுமே தனியாக இல்லை அப்படின்னு நினைக்கணும். சரியா? நம்ம தனியாக இருந்தால் நம்ம வந்து இன்னும் டிப்ரெஷன் ஆகிடுவோம், ஸ்ட்ரெஸ் ஆகிடுவோம், ப்ரெஷர் ஆகிடுவோம், பிரச்சனை வந்து நம்மளை முழுங்கிடும். அப்படி இருக்கக்கூடாது, நம்ம தனியாகவே இருக்கக்கூடாது. மனதளவில் அப்படி தனியாக இருந்தாலும் கூட மனதளவில் அப்படி நம்பவே கூடாது. நான் தனி இல்லை, எனக்குன்னு ஒரு சோல்மேட் இருக்குது, எனக்குன்னு ஒரு குரு இருக்காங்க, எனக்கு ஒரு மென்டார், ஒரு கோச் இருக்காங்க, பயப்பட தேவையில்லை. மூணாவது விஷயம், அவங்ககிட்ட பேசுறது நல்லது. உங்களுக்கு யார் நம்பிக்கை கொடுப்பாங்களோ, யார் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணாமல், வந்து கேவலப்படுத்தாமல், அசிங்கப்படுத்தாமல், ஏதாவது நெகட்டிவ் பேசாத மனிதர்கள் இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட பேசினாலே ஒரு நம்பிக்கை வரும், தன்னம்பிக்கை வரும்ல. அந்த மாதிரி மனிதர்கள்ட்ட பேசணும். மேபி அது உங்களோட சோல்மேட்டா, கோச்சோ அல்லது குருவோ, மென்டாரா கூட இருக்கலாம். அதனால அவங்கள்ட்ட பேசுங்க. அதே மாதிரி பேசும்போது வெறுமனே அவங்கள்ட்ட இருந்து ஒரு மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் வாங்காமல் ஹெல்ப் கேட்க ட்ரை பண்ணுங்க. ஹெல்ப் பண்ணுறது இதுதான் இஷ்யூஸ், என்ன பண்ணலாம்னு கேளுங்க. ஒருவேளை அவங்க செய்யறதுக்கு தயாராக கூட இருக்கலாம், இல்லை அவங்க யார் செய்வாங்களோ அவங்கள ரெஃபர் பண்ணலாம். அதனால ஹெல்ப் கேட்குறது தப்பு இல்லை. பட் நாம் கேட்கும்போது இவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. நம்ம கேட்போம், முதல்ல ஒரு சொல்யூஷனை கேட்போம், ஐடியாஸ் கேட்போம், ஸ்ட்ராட்டஜி கேட்போம். அதுக்கு மேலே காசோ இல்லை பணமோ ஏதாவது ஒன்று கேட்போம். அவங்க தருவாங்கன்னு நம்பக்கூடாது, அவ்வளோதான். தரலன்னா கோவப்படக்கூடாது, ஏன்னா நம்ம அதுக்காக வரல. அடுத்தது, இந்த ஃபீலிங்ஸ் வருது இல்லையா, நான் டிப்ரெஷனாக இருக்கேன், தனியாக இருக்கேன், சேலஞ்சாக இருக்கேன்னு, இந்த ஃபீலிங்ஸ் ஏன் வருது? நம்ம சரியாக வாழ் வாழவே இல்லை, சரியா சரியாக வாழவே இல்லை. நம்ம தப்பான வாழ்க்கைக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இன்னைக்கு நடந்த நிகழ்வு. இந்த நிகழ்வு முன்னாடி இருந்தே ஆரம்பிச்சிருக்கோம், அதை நமக்கு ப்ரடிக்ட் பண்ண தெரில. பி ஸ்கொயர் ஈக்குவல் சக்ஸஸ் நான் சொல்லுவேன். ப்ரடிக்ஷன் அண்ட் ப்ரொஜெக்ஷன், என்ன நடக்க போகுதுன்றதை இந்த பி ஸ்கொயர் ஃபார்முலால வைக்கணும். இப்போ ஃபீல் பண்ணுறீங்கல்ல, ஃபீல் பண்ணாமல் இனிமேல் இருக்கணும் அப்படின்னா இன்னிலேருந்து ஒர்க் பண்ணுங்க. இப்போ இந்த ஃபீலிங் வந்துருச்சு, மேபி அது கடனோ ஏதோ ஒரு சேலஞ்ச் வந்துருச்சுன்னு வச்சுப்போம், ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம சமாளிச்சிடுறோம். பட் இந்த சமாளிப்பதே வாழ்க்கை இல்லைல்ல. நீங்கள் அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி இனி இனியும் ஒரு தடவை அந்த மாதிரி சேலஞ்ச் வராமல் பார்த்துங்க. அடுத்தது, இந்த இடத்துல சிம்பிள் டெக்னிக் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன், நான் டிப்ரெஷனாக இருக்கும்போது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது, எனக்கு இந்த மாதிரி நடக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், யாரையாவது கூப்பிட்டு பேசுவேன்.
யார் என்னோட கம்மியாக இருக்காங்களோ அப்படி கூப்பிட்டு பேசுவேன். அப்போ எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ் கேட்பேன். எல்லாருமே பத்துக்கு ஏழு பேர் புலம்புவான் இல்லையா, அவன் புலம்புவான், அவனுக்கு நான் சொல்யூஷன் கொடுப்பேன். நானே பல நானே இப்போ இன்னைக்கு வந்து ஒரு கடன்காரனுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும் அந்த மாதிரி கண்டிஷனில் இருப்பேன். அவன் வந்து ஒரு பத்தாயிரரூவா தரணுண்ணே, என்ன பண்ணுறதுன்னு தெரிலண்ணே அப்படின்னு பேசும்போது, டேய் பத்தாயிரம் தானடா, பத்து பேர்ட்ட ஆயிரம் ரூபா வாங்கினா முடிஞ்சு போகுது, வேற யார்கிட்ட வாங்கலாம்னு யோசிக்கிறா, உன்னால் முடியும்டா, உன்னால் முடியும்டா முடியும்டா முடியும்டான்னு சொல்லி பாருங்களேன், உங்களால் முடியும். நீங்கள் பேசுகிறதெல்லாம் பாசிட்டிவ். தனியாக இருந்துட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு ப்ரெஷருக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் நெகட்டிவ் ஆகிடுவீங்க. அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றணும்னா நீங்கள் யாருக்காவது மோட்டிவேஷன் கொடுங்க, உன்னால் முடியும்னு சொல்லுங்களேன். சரி, ஒருத்தன்ட்ட பேசுறீங்களா, இதே மாதிரி ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசுங்களேன். மூணாவது ஆள்கிட்ட பேசிட்டு ஃபோன் வைக்கும்போது நீங்கள் தைரியமாயிடுவீங்க. உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். ஏன்னா அந்த நம்பிக்கையை நீங்கள் அடுத்தவன்ட்ட கொடுக்குறீங்க. அது என்ன சொல்கிறது, இறக்க இறக்க தான் சுரக்கணும், கொடுக்க கொடுக்க தான் வரும். அந்த மாதிரி. அடுத்தது எப்பயுமே பெருசாக திங்க் பண்ணுங்க. நீங்கள் எல்லாத்த விட பெரிய ஆள், சரியா? இந்த பிரச்சனைலாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, சப்ப மேட்ரு, மொக்க மேட்ரு இது. இதை மாதிரி பத்து தாத்தா கதையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, பாப்புக்கு பார்க்க போகிறீங்க. அதனால் இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. எப்பயுமே நான் கேட்பேன், நீங்கள் பெருசா உங்களோட பிரச்சனை பெருசா? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் தான் சார் பெருசு. அப்போ நீ தான் பெருசுன்னும் போது ஏன் அந்த பிரச்சனைக்கு பயப்படுற? அப்போ பிரச்சனை சின்னது தானே. நீ பெருசா பத்து லட்சம் கடன் பெருசா? நான் தான் பெருசு. அப்போ பத்து லட்சம் கடனுக்கு ஏன் பயப்படுற? பயப்படாத, பெருசாக நீ திங்க் பண்ணு. அடுத்தது, எப்பயுமே எந்த நிகழ்வு நடந்தாலும் அதில் ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கும். ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இருக்கும். பாசிட்டிவ் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இந்த பிரச்சனையை இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதில் ஏதோ ஒரு விஷயத்த கடவுள் கொடுத்துருக்காரு, அதுலேருந்து மீண்டு வருவீங்க. உங்களால் வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் கடனே படக்கூடாதுன்றதான் கடவுள் உங்களுக்கு டெம்பரரியாக கடனை கொடுத்துருக்காருன்னு வச்சுப்போம். அதனால் நீங்கள் வந்து பாசிட்டிவ் மைண்ட் செட்டுக்கு வாங்க, இதில் ஏதோ ஒரு நல்லது இருக்குது அப்படின்றத புரிஞ்சுங்க. அடுத்தது, எப்பயுமே ஒர்க் பண்ணும்போது ஹார்ட் ஒர்க்கையும் பண்ணணும், ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணணும். ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணாதீங்க, ஸ்மார்ட் ஒர்க். ஹார்ட் ஒர்க்கே பண்ணாத ஒருத்தன் எப்படி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவான்? ஸ்மார்ட் ஒர்க்குன்றது என்ன? கஷ்டப்படாமல் பண்ணுறது. அப்போ கஷ்டப்பட்டால் தான் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். அப்போ கஷ்டப்படாமல் இருக்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதான் ஸ்மார்ட் ஒர்க்கு. இதுலேருந்து தாண்டி வரணும்னா என்ன பண்ணணும்? மென்டார் ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்காரா? கோச் ஏதாவது பேசியிருக்காங்களா? அவங்களோட ஆடியோ ஏதாவது இருக்கா? அவங்களுடைய ஏதாவது நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கோமா? அவங்களோட ட்ரைனிங் ஏதாவது இருக்கா? எதையாவது கேட்டால் நம்ம கான்ஃபிடென்ட்டாக மாறுமா? ஏதாவது பார்த்தா கான்ஃபிடென்ட்டாக மாறுமா? எனக்கு வந்து கடனோட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் பெரும்பாலும் வந்து யூடியூப் வீடியோஸ்லாம் பார்க்க மாட்டேன். சரி, அப்போல்லாம் யூடியூப் வீடியோஸே கிடையாது. அப்படி வீடியோஸ்ன்னும் போது நான் ஒரு நான் ஒரு வெப்சைட்டை வந்து காசு கொடுத்து வாங்கியிருந்தேன். அப்போயே அது எட்டாயிரம் ரூபா. அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Brian Tracy, Tony Robbins, Eric Thomas இவங்களோட வீடியோஸ்லாம் இருக்கும். எனக்கு டோனி ரொம்ப பிடிக்கும். எனக்கு டோனியோட வீடியோஸை திரும்ப திரும்ப பார்ப்பேன். அந்த எனர்ஜி, அந்த ஹைட்டு வெயிட், அது பேசுறது. நான் காசு சம்பாரித்த உடனே நான் நினச்ச ஒரு விஷயம் என்னென்னா, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரை நான் பார்க்கணும், மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை கேட்கணும், எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் அப்படின்னு நான் நினச்சது டோனி ராபின்ஸ் தான். டோனியை பார்க்க தான் நான் ஃப்ளை பண்ணேன். முதல் முதல்ல எனக்கு கடனை அடைச்சி முதல்ல நான் பார்த்த முதல் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் டோனி தான். டோனி வந்து எப்படின்னா ஒரு ரஜினி மாதிரி, ஒரு அப்படியே வந்து ஸ்டேஜில் அப்படியே ஸ்க்ரீனில் வந்தாலே வேற மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி சொல்கிறேன். நான் வந்து ஃபேன்லாம் கிடையாது, நான் சொல்கிறேன். அப்போ ஒரு எனர்ஜி வரும்ல, அந்த மாதிரி இருக்கும். டோனியோட என்ட்ரி வந்து வேறு லெவலில் இருக்கும். அதனால் உங்களுக்குலாம் காசு கிடச்சிது, நிறைய சம்பாரிச்சிங்கன்னா கண்டிப்பாக எப்பயாவது, அது எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இப்போலாம் அவர் வந்து எங்கேயும் கொடுக்குறதில்ல, யூஎஸ்ல தான் கொடுக்குறாரு. இந்த கொரோனா சரியான பின்பு நிறைய பணம் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு ஃப்ரண்ட்டில் உட்காந்து பார்க்கணுன்னா அப்பயே வந்து ஒரு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டரை லட்ச ரூபா செலவு பண்ணேன் நான். இப்போ ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சிங்க, அஞ்சு லட்ச ரூபா சம்பாரித்து சேர்த்து வச்சு எங்கேயாவது ஒரு டோனியோட ப்ரோக்ராமை போய் முதல் ரோவில் ஒரு விஐபி ரோவில் உட்காந்து பாருங்கள், செம்ம எனர்ஜியாக இருக்கும், வேறு லெவல் இருக்கும். லாஸ்ட் ஒரு பாயிண்ட் நான் சொல்கிறது என்ன தெரியுமா, கிவ் அப் பண்ணாதீங்க. உங்களால் முடியாதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி நினச்சிருந்தாலும் நான் செத்து பாஞ்சு வருஷம் இருக்கும், சரியா? ஆனால் முடியாதெல்லாம் எதுவும் கிடையாது. கடவுள் வந்து நம்மளை காரணம் இல்லாமல் படைக்கல, என்ன சொல்கிறீங்க? சரியா? நம்மளை போராடுறதுக்காக படைச்சாங்க. இப்போ நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, நம்ம கஷ்டப்படணும்னு நினைப்பாங்களா? நமக்கு ஒரு சின்ன அடினாலும் அவங்களுக்கு தான் அதிகம் வலிக்கும். ஏன்னா நம்ம அவங்களோட குழந்தை. அது மாதிரி தான் நாம் பிரபஞ்சத்தோட குழந்தை. அது நம்மளை அடி வாங்க விட்டுட்டே இருக்காது. அது சில டிப்ஸ்லாம் கொடுக்குது, ஸ்ட்ராட்டஜிலாம் கொடுக்குது. என்ன நம்ம அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. பண்ணாமல் ஒரே புலம்பல்ஸ் ஆஃப் இந்தியா, ரைட்டா? அதெல்லாம் விட்டுருங்க. நான் சொன்ன எல்லா பாயிண்ட்டையும் திரும்ப ஹெட்செட் போட்டு கேளுங்க, நோட்ஸ் எடுங்க. இந்த ப்ராப்ளம் ஒரு ப்ராப்ளமே இல்லை. ஏன்னா நீங்கள் ப்ராப்ளத்தோட ஒரு பெரிய ஆள். பிரபஞ்சம் கொடி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோட்டா.